ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புரட்டாசி மூணாவது சனி எப்படி சிம்பிளாக கும்பிட்டோன்றது பார்க்கலாம் வாங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு வீடு வாசலெல்லாம் கழுவி கோலம் போட்டு வாசலுக்கு குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு தோரணம் போட்டுட்டு இப்போ நம்ம பூஜைக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். பாருங்கள், செவுத்துல நம்ம நாமெல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோக்கு பூவெல்லாம் போட்டு அலங்கரித்து துளசி மாலையெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ துளசி தண்ணி செப்பரேட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ படையலுக்கு நம்ம என்னென்ன போட்டு படைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பருப்பு வடை ரெடி பண்ணியிருக்கேன். பருப்பு வடை, கேபேஜ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல், சூடாக ரைஸு, ரசம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டும் போட்டு சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல், பாயாசம், அப்பளம், ஸ்வீட்ஸு. ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம படையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். இலை 3 இலை நல்லா கழுவி சாமி முன்னாண்ட போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம படையலுக்கான ஐட்டம்ங்க எல்லாமே ஒன்று ஒன்றா பரிமாறிடலாம் இலையில. பாருங்கள், ஃபஸ்ட்டு எல்லா இதுலேயுமே சால்ட் போட்டுட்ருக்கேன். இப்போது பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் எல்லா இலையிலுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டேன். அதே மாதிரி கேபேஜ் பொரியலுமே எல்லா இலையிலையும் வச்சிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லா இலையிலையும் வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ வாழைக்காய் வறுவல் எல்லா இதுலேயும் வச்சுக்கலாம். பாயசம் ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். இலையில வச்சா கீழே சிந்திரும். ஸோ அதனால் கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன் பாயசம். சேமியா பாயசம், பால் சேமியா பாயசம் வச்சுருக்கேன். இப்போது ரைஸ் போட்டுக்கலாம் நம்ம. முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். ஸோ இப்போ சாம்பார் ஊற்றிக்கிட்டு எல்லா இலையிலையும் சாம்பார் ஊற்றிருக்கேன்.
இப்போ கொஞ்சமாக நெய் மேலேயே சாம்பார் மேலே நெய் போட்டிருக்கேன். படையல் எல்லாம் போட்டாச்சு. வாங்க இப்போ நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். சாமிக்கு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடலாம் வாங்க. பசங்களுக்கு ஆரத்தி கொடுத்துட்டு பசங்க எல்லாம் ஆரத்தி எடுத்துட்டாங்க. தேங்காய் உடைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தேங்காய் வச்சு தேங்காய்க்கு குங்குமம் எல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ சாமிக்கு வச்சுருக்கிற படையிலேருந்து எல்லா இலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இலை எடுத்து நம்ம இப்போது விரதத்தை முடிக்க போகிறோம். இப்போ எல்லார் கையிலையும் பசங்களுக்கு எல்லார் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து நம்ம 3 தடவை கோவிந்தான்னு சொல்லி கோவிந்தா விட்டுட்டு விரதத்தை முடிக்க போகிறோம். நாம பாருங்கள், செவுத்துல நாங்கள் இந்த மாதிரி நாமம் போட்டிருக்கிறோம். ஃபோட்டோக்கு மெயினாக நம்ம துளசி மாலையை போட்டு அலங்கரிச்சிருக்கிறோம். படையலெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ நம்ம விரதத்தை முடிச்சிட்டோம். வாங்க இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பசங்களுக்கும் எல்லாம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாப்பிடாம இருக்காங்க. ஸோ பசங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு நானுமே சாப்பிட உட்காந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் சாப்பிட்லாம், சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க. Thanks for watching this channel. Please like, subscribe and share.